காவேரி வெண்ணிலாவை சேஃபான இடத்துக்கு மாத்திட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரவுடிங்க உடனே பசுபதிக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. சார், அந்த காவேரி இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் சார் இருக்கிறா, அவ வெண்ணிலாவை வேற ரூம்க்கு எங்கேயும் மாத்திட்டாலும் தெரியல சார், ஐசியூல வெண்ணிலா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு முதல்ல அந்த காவேரியை போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனேயும் காவேரி அந்த ரவுடிங்க துரத்திக்கிட்டு போறாங்க. இங்க நிவின் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் வர வழியில காவேரி ஓடி வரதை பார்த்துட்டு நிவின் வந்து அந்த ரவுடிங்க எல்லாம் அடிச்சு போட்டு போட்டுட்டு காவேரியை காப்பாத்திடுறாங்க. அந்த இடத்துக்கு பசுபதி ராகினி வர்றாங்க. ராகினி நிவின் கிட்ட, நிவின் நீ இத்தனை நாளா என்கிட்ட பேசி எங்க அப்பா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு எங்க அப்பா இருக்கிற இடத்துக்கே வந்துட்டேன், என்ன எல்லாமே உன்னுடைய வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேக்குறாங்க. அது எப்படி ராகினி இவ்வளவு சீக்கிரமா நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த எக்ஸ் காதலிக்காக நீ பண்றது இருக்கே என்னால தாங்க முடியாது, இத்தனை நாளா என்னமோ என்கிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி நாடகம் ஆடி இருக்க, அப்பா இவனை சும்மாவே விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி, நான் அப்பவே சொன்னேன் இல்லம்மா இவனை நம்பாத நம்பாதானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பேசிட்டு இருக்காங்க. உடனே இங்க காவேரி இருந்துகிட்டு, நீ என்ன பிளான் பண்ணாலும் உன்னால எதுவும் பண்ண முடியாது, விஜய் சீக்கிரமா வெளியில வந்துருவாரு, அப்புறம் பாரு உனக்கு இருக்கு, உன்னை போலீஸ் சீக்கிரமா அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கலாம், இங்க இருந்து நீங்க ரெண்டு பேரும் போனாதானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நிவின் பசுபதியை அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு காவேரிய வண்டியில கூப்பிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.